நாகையில் பாஜகவினர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பட்டாசு வெடித்ததில் குடிசைகளில் தீ பற்றிய விவகாரம் தொடர்பாக நாகை பாஜக வேட்பாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சகாதேவன். சகாதேவன், கூடுதல் தகவல்.
நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நாகை கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இரண்டு குடிசை வீடுகளுக்கு பாஜக வேட்பாளரை வரவேற்று வெடி வைத்ததால் அந்த குடிசை வீடுகள் தீக்கிரையாயின. குறிப்பாக பாஜக வேட்பாளர் ரமேஷை வரவேற்று வெடித்த அந்த வெடியின் காரணமாக தீப்பிடித்து குடிசை எரிந்ததால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டு அவர்கள் வீட்டில் உள்ள உடைமைகளை இழந்து நேற்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரியோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை பார்க்க வந்த நாகப்பட்டினம் மாவட்ட அந்த பாஜகவுடைய மாவட்ட தலைவர் கார்த்திகனை முற்றுகையிட்டு இழப்பீடு வழங்கினால்தான் உங்களை இங்கிருந்து விடுவோம், எழுதி கொடுக்க வேண்டும் என ஒரு கடுமையான வாக்குவாதத்திலும் அவரிடம் ஈடுபட்டனர். இந்த சூழ்நிலையில் அந்த தடை செய்யப்பட்ட இரட்டை சர வெடியை விற்பனை செய்த தம்பிதுரை பூங்காக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த வெடிக்கடைக்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். தொடர்ச்சியாக கிராம நிர்வாக அலுவலர் வீரமணி கொடுத்த புகார் என்பது பாஜக வேட்பாளர் ரமேஷ் மீது அவருடைய பெயரில் ஒரு வழக்கு பதிவானது வெளிப்பாளையம் காவல் நிலையத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. பாஜக மற்றும் அவருடன் வந்த பாஜக நிர்வாகிகள் மீதும் பட்டாசை வெடித்த தொண்டர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது சிசிடிவி காட்சிகள் அங்கு இருக்கக்கூடிய அந்த வெடி வைத்ததை பார்த்த பொதுமக்களுடைய சாட்சியை வைத்து அந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என காவல்துறை வட்டாரங்கள் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். பாஜக வேட்பாளர் ரமேஷ் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதால் தேர்தல் ஆணையம் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக அவர் பட்டாசு வைத்து அவருடைய தொண்டர்கள் வைத்ததனால்தான் அந்த வீடு முழுமையாக பற்றி எரிந்தது என்ற ஒரு கோரிக்கையை இங்கு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கார்த்திகா கூட காலையில் அவர்களை ஆய்வு செய்து வந்தபோது ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக பாஜக வேட்பாளர் மற்றும் அவர் மீது வழக்கு பதிவு செய்தாலும் வீட்டின் உரிமையாளர் பக்கீர்சாமி கொடுத்த புகாரின் மீதும் பாஜகவின் மீது வழக்கு என வெளிப்பாளையம் காவல் நிலையத்தில் இரண்டு வழக்குகளானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.